ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகாபெரிவா மகராஜிக்கு ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, உலகமெல்லாம் இந்த நிகழ்வை கண்டு கேட்டு ரசித்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிமையான வணக்கங்களை அன்போடு மனமகிழ்வோடு பதிவு செய்கின்றோம். இந்த தொடரில் நாள்தோறும் நல்ல நல்ல விஷயங்களை, மகாபெரியவருடைய அனுபவங்கள், அதிசயங்கள், வாழ்க்கை வரலாறுகள், அவர் இந்த மண்ணுக்கு சொன்ன மகத்தான செய்திகள், பெரியவரோடு இந்த சமூகத்தினுடைய பெரிய மனிதர்களுக்கு இருந்த தொடர்புகள் என்று எல்லாவற்றையும் பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலேயே இன்றைய தினம் உண்ணா நோன்பு அன்னதானத்தினுடைய சிறப்பை சொல்லக்கூடிய நாம் கேட்ட வரங்களை தரக்கூடிய அற்புதமான பட்டாபிஷேக ராமர் உள்ளது. ஸ்ரீராம நவமி உற்சவம், ஸ்ரீராம நவமி உற்சவம் அதிகோலாகலமாக நடக்கக்கூடிய இடம். அந்த ஊரே திருவிழா கோலம் கேட்டவரம் பாளையத்தில் இருக்கும். எல்லா வீட்டு வாசல்லையும் சாணி போட்டு மொழுகி கோலமிட்டு ராமர் படம் வச்சு பானகம் வச்சு நைவேத்தியம் பண்ணி அவ்வளவு அதி விமர்சையாக நடக்கும். அன்னதானம் பார்த்தீங்கன்னா போதும் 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 போதும்னு சொல்கிற அளவுக்கு அந்த ஊரில் இருந்து வெளியூர் போனவர்கள் கூட உற்றார் உறவினர்களோடு ஆண்டுக்கு ஒரு முறை வந்து போகக்கூடிய இடமாக ஸ்ரீராமநவமி உற்சவம் கேட்டவரம்பாளையத்தில் இருந்தது. இப்போ உங்களுக்கு தெரியும், ராதா கல்யாணம், சீதா கல்யாணம், ருக்மணி கல்யாணம் எல்லாத்துலேயும் நிறைய பஜன் பாடல்கள், அமங்க பாடல்கள், நிறைய தோத்திரங்கள், உபன்யாசனங்கள். இதுக்கு மத்தியில் ரொம்ப அற்புதமான அன்னதானம் நடக்கும். அந்த வகையில் அண்மையில் அடியேன் சுரேஷ் பாகவதர் என்கின்ற ஒரு பிரசீதி பெற்ற டோல்கின்னு ஒரு கருவி இருக்குது, மிருதங்கம் மாதிரி. tamilnadu டில் அந்த சுரேஷ் பாகவதர் வாசிக்காத கச்சேரி கிடையாது, அவர் பின்னணியில் உட்காந்து இசைக்காத பாகவதர்கள் கிடையாது. அவ்வளவு நியமமான ஒரு பண்பாளர், பெரிய மருத்துவத்துறையில் இருக்கிறார், பகுதி நேரமாக அதை பண்ணுறார், ஆத்ம சுத்தத்தோடு பண்ணுறார். அவர் பிறந்தது மேலே சிந்தாமணி, தற்போது பள்ளிகொண்ட பெருமான் ஸ்ரீரங்கத்து சன்னதியாகிய ஸ்ரீரங்கத்திலே குடிகொண்டிருக்கின்றார். அவ ஆற்றுக்கு போனாலே அந்த பெரிய ஸ்ரீராமருடைய போட்டோ வச்சு நாம பஜார் அப்படின்னு சொல்லி, எப்படி நாம பஜார் அப்படின்னு சொல்லி ஆண்டுக்கு ஒரு முறை 4 நாட்கள் அத்வைதத்தை ஆன்மீகத்தை பரப்பக்கூடிய வேதங்கள், வேதம் சொல்லக்கூடிய குழந்தைகளுக்கு உதவிகள், சமைத்து தரக்கூடிய அந்த சமையற் கலைஞர்களுக்கு மரியாதை, இவை எல்லாவற்றிற்கும் மேல் நிறைய அற்புதமான பாகவதர்களை கொண்டு கச்சேரிகள், இதையெல்லாம் செய்யக்கூடியவர். சாப்பாடு ஒரு நாளைக்கு இத்தனை பேர் தான் சொல்ல முடியாது. பொதுவாக ஸ்ரீரங்கத்து மடத்துகளில் அது பாட்டுக்கு நடக்கும். ஆனால் இந்த நாம பஜாரில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இதை பார்த்து அடியேன் அந்த பாகவதத்தை கேட்டேன், உங்களுக்கு எப்படி இன்னொன்று. அவர் சொன்னார், இது எல்லா நண்பர்களுமாக சேர்ந்து செய்யக்கூடிய திட்டம், எண்ணம். இதில் நான் ஒரு துகள், ஒரு தூசு கருவி, நிறைய அன்பர்கள்னு பல அவருடைய அன்பர்கள் பெயரையெல்லாம் பட்டியல் போட்டார். எப்படி 4 நாள் இந்த சமூகத்தில் அறிவியல் உலகத்தில் இத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டு உங்களால் எல்லாரையும் ஆன்மீகத்தில் இணைக்க முடியுதுன்னு அவர் சொல்கிறார். எங்கள் அப்பா பெரிய வசதியெல்லாம் கிடையாது, நான் எங்கள் அம்மா எல்லாரும் சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவா. ஆரம்ப காலத்தில் எங்கள் அப்பா ஒரு பிடி அன்னம் ஆற்றுல பண்ணால் கூட, ஒரு பிடி அன்னம் ஆற்றுல பண்ணால் கூட அதில் காப்படி அடுத்த வாளுக்கு கொடுக்கணும், அதுதான் உண்மையான பெரியவா பக்தர்பா. பிற்காலத்தில் எங்களுக்கு வசதி வாய்ப்பு வந்த போதும் பிறருக்கு அன்னதானம்ங்கிறத ஒரு வாழ்வியல் குறிக்கோளாக நான் வச்சுட்டு இருக்கேன். அப்படித்தான் இந்த நாம பஜாரில் நானும் ஒரு துரும்பா இருந்து செய்யக்கூடிய இந்த நிகழ்வில் வந்தவாளுக்கெல்லாம் குறைவில்லாத அன்னம் போடணுங்கிறது எங்கள் கமிட்டியோடைய திட்டம். இதற்கெல்லாம் இந்த மண்ணில் வித்திட்ட ஞான சொரூபி ஞான மகான் ஜெகத்குரு ஜெகன் புகழும் மகாபெரிய சுவாமிகள். ஏன் அப்படின்னார். திருச்சியில் அவர் ஒரு தடவை முகாமிட்டிருக்கார். அந்த ஏற்பாடு பண்ணவா அன்னைக்கு வந்த சாயந்தர பக்தர்களுக்கு பொட்டலத்தில் மடிஞ்சு மறுநாள் சாதம் கொடுத்துருக்கா, முத நாள் தொன்னையில் கொடுத்துருக்கா. பெரியவா சொன்னாலாம், இலை போட்டு சாப்பாடு கொடுக்க முடிஞ்சால் நான் முகாம் கண்டினியூ பண்ணுறேன், இல்லாட்டி விட்டுருங்கோ. ஏன்னா இப்படி கொடுத்தேன்னா வா தூத்தத்துக்கு எங்கே போவா, அந்த இலையை 2 பசுமாடு சாப்பிடும், இல்லாத 4 பேர் சேர்ந்து சாப்பிடுவா, இது வாய்க்கும் பத்தாது வயிற்றுக்கும் பத்தாது. உண்மையான தான தர்மம் எதுன்னா அன்னதானம். அதனால தான் 1000 முறை சொல்லியிருக்கோம், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, தானத்தில் சிறந்தது அன்னதானம். அதாவது நம்ம அக்ஷய திருதிக்கு கூட யாரேனும் ஒருவருக்கு ஆற்றுல கூப்பிட்டு அன்னம் பாலிக்கணுமே தவிர நகை வாங்குறது இல்லைங்கிற கான்செப்டெல்லாம் நம்ம பலமுறை சொன்னாலும் கூட அந்த சுரேஷ் பாகவதர் சொன்னது தான் கண்ணில் அப்படியே ஜலஞ்சலமாக ஓடியது. காரணம், இந்த மண்ணுலகத்தில் தர்மம் நிலைக்கணும்னா விவேகானந்தர் சொல்கிறார், பசியா வறுமையில பசியோடு இருக்கவன்ட்ட போய் ஆண்டவன் பெருமையை நீ பேசாத, அனுபூதி பற்றி பேசாத, மகான்கள் சிறப்பு குறித்து பேச, அவன் வயிற்று பசியை போக்கு. அதனால்தான் வள்ளல் பெருமான் தன் பசி பொறுத்தவர் பிறர் பசி பொறுக்காதவர், தன் பசி பொறுத்தவர் பிறர் பசி பொறுக்காதவர். இதையெல்லாம் கற்றுணர்ந்த மகாபெரிய சுவாமிகள் தான் கோலம் போடும்போது கூட என்ன சொன்னார், ஸ்டிக்கர் கோலம் கூடாது, மாவு கோலம், அரிசிமா ஏன் ஈ எறும்பு சாப்பிடணும். அவர் தான் பிடியரிசி திட்டம் தந்தார். சிறுக சிறுக சேமித்து கொண்டு போய் கோவில் கொடுங்க, ஆனால் அது ஆசிரமங்களுக்கு கொடுங்கன்னு. இந்த அன்னதானத்தினுடைய பெருமையை பல நூற்றாண்டு காலம் இந்த மண்ணில் பரப்பிய பெருமை மகாபெரிய சுவாமிகளுக்கே உண்டு. அண்மையில திருச்சிக்கு சென்று அந்த சுரேஷ் என்கின்ற மகாலிங்கம் என்கின்ற அந்த பாகவதர் இந்த நாம பஜார் பற்றி சொன்னது தான் நம் செவிகளில் ரிங்காரமிட்டது. எனவே அது குறைவில்லாது நடக்கட்டும். காரணம் என்னென்னா, அத்வைதம் பரப்புறது, ஆன்மீகம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது, எல்லாரும் ராமநாம சொல்கிறேன், எல்லாரும் ஜபம் பண்ணுறேன். அதை விட என்னென்னா பல பேருடைய வயிற்று பசிப்பிணியை போக்குறாங்களே, இது மகா உன்னதமான காரணம். எனவே உலகமெல்லாம் இன்றைக்கு பஜன்களும் ராமநாமங்களும் அன்னதானமும் நடைபெறுவதற்கு யார் காரணம் என்றால் அதற்கு வித்திட்டவர் காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். அதை கண்ணீரோடு சொன்ன, ஏன் இந்த பேரை வரைக்கும் நாங்கள் குறிப்பெடுத்து சொல்கிறோம்னா, சங்கராவை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் நடப்பதை கண்டது, கேட்டது, பார்த்ததை பதிவு செய்து வந்து சொல்கின்றோம். அந்த வகையில் திருச்சி நாமபஜார் அந்த குழுவினருக்கும் அதை நமக்கு நேர்த்தியோடு சொன்ன சுரேஷ் என்கின்ற மகாலிங்கம் என்கின்ற அந்த டோல்கி பாகவதற்கும் நன்றி சொல்கின்றோம். நாடு முழுக்க ராமநாமம் ஜபிக்க வேண்டும், எல்லா இடங்களிலும் பஜன் ஒலிக்க வேண்டும், அன்னதானம் நடைபெற வேண்டும். அதுதான் ஆச்சாரியருக்கு நாம் செய்யக்கூடிய கைங்கரியம். ஜெய் ஜெய் சங்கரா.